தமிழ்நாட்டோட மாநில மரமான பனை மரத்தை பற்றி தான். அது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். பனைமரத்தில் மொத்தம் எத்தனை வகை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமாங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெற்றி நோக்கம் உறவுகளுக்கு வணக்கம். அதாவது இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. நம்ம தமிழ்நாட்டோட மாநில மரமான பனை மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வீடியோ போடுறது ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதுக்கு மன்னிக்கணும். முதல் ரெண்டு வீடியோக்கே கிடைச்ச ஆதரவை பார்க்கும்போதே நாங்கள் எங்கள் சேனல் நல்லா வளரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். அதனால கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ இன்ன வரைக்கும் SUBSCRIBE பண்ணாதவங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணி SUBSCRIBE பண்ணி ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வளர்றதும் வளராததும் உங்கள் கையில தான் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பனைமரம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்னங்க ஞாபகம் வரும்? நுங்கு பதினி அவ்வளோதானாங்க. அதை விட அதிகமாக நான் சொல்லுவேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி பனைமரம் யாருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. பனைமரத்துல பொருள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நீங்க எவ்வளவு பயன் எடுத்துருக்கீங்க அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். பனைமரத்துல மொத்தம் எத்தனை வகை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமாங்க? எனக்கு தெரியும், நான் சொல்றேன் கேளுங்க. சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, மிரண்டு போயிருவீங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. அதாவது மொத்தம் 34 வகை இருக்கு. நம்ப முடியுதா? வாங்க ஒண்ணு ஒண்ணா சொல்றேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஆண்பனை, பெண்பனை, இது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஆண்பனை, பெண்பனை, குந்தம்பனை, தாலிப்பனை, குமுதிப்பனை, சாற்றுப்பனை, ஈச்சம்பனை, ஈழம்பனை, சீதம்பனை, ஆழிப்பனை, திப்ளிப்பனை, இளம்பனை, குடற்பனை, கூடைப்பனை, இடுக்குப்பனை, தாகம்பனை, காந்தம்பனை, பாக்குப்பனை, ஈரம்பனை, குண்டுப்பனை, கொண்டைப்பனை, ஏசரும்பனை, கதலிப்பனை, வாதம்பனை, மிதம்பனை, சீனப்பனை, ஏரிப்பனை, ஆலம்பனை, காட்டுப்பனை, வலியம்பனை, அழகுப்பனை, சாணம்பனை. இத்தனை 34 பனை பேரை கேட்கறதுக்கு படிக்கிறதுக்கு எனக்கே தலை சுத்துது. கேட்ட உங்களுக்கு சுத்தாமலா இருக்க போகுது. வாங்க அடுத்து இன்னும் இருக்கு, இதோட தனி சிறப்புகளை பார்ப்போம். பனைமரத்தோட வகை அதிகமா இருக்கிற மாதிரி பனையோட பயனும் அதிகமா இருக்கு. நுங்கு அப்படின்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அது உடல் சூட்டை குறைப்பதற்கும் வயிறு வலி சரி பண்றதுக்கும் பயன்படுது. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுலதான் அதிக அளவிலான பனை மரங்கள் இருக்கு. இந்த பனை மரத்துல இருந்து வர நுங்க நாம தான் அதிகமா வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணணும். அடுத்து பார்க்க போறது பதினி. பதினி வந்து கோடை காலத்துல அதிகமா குளிர்பானங்களுக்கு பதிலாக விற்கப்படுது. இந்த பதினியோட தேவை அதிகமா இருக்கிறதுனால இதுல நிறைய கலப்படம் இருக்கிறதுனால வாங்கி குடிக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து குடிங்க. கிராமப்புற மக்களுக்கு கலப்படம் அப்படிங்கிறத ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா CITY யில வாழ்றவங்களுக்கு கலப்படத்தை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால பார்த்து வாங்கி குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓலை வந்து கிராமங்கள்ல பெரும்பாலும் விறகுகளாக பயன்படுத்துவாங்க. ஆனா அது மட்டும் அதோட பயன் கிடையாது, இன்னும் நிறைய இருக்கு. அந்த பனை ஓலையோட குருத்துல கிராமங்கள்ல அதிகமா கொலக்கட்டை செஞ்சு சாப்பிடுவாங்க. அந்த கொலக்கட்டையோட ருசியே அந்த பனை ஓலையோட மனம் தாங்க. அந்த மனத்தினாலதான் அந்த கொலக்கட்டையோட டேஸ்ட் அவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஓலையை நம்ம பத்திரமா பாதுகாத்தா எத்தனை ஆயிரம் வருஷம் வேணாலும் நம்மளால பாதுகாக்க முடியுங்க.
அது இருக்கட்டும், எதுக்காக அந்த ஓலையை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. அந்த ரீசன் என்னன்னு நான் சொல்லட்டா? நம்ப மாட்டீங்க, ஆனா அதுதான் உண்மை. தமிழர்கள் அந்த ஓலையை பாதுகாத்ததுனால தாங்க நமக்கு இன்னைக்கு ரொம்ப பெரிய பொக்கிஷம்லாம் கிடைச்சிருக்கு. அந்த பொக்கிஷம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்றேன், நீங்களே மறந்துருக்கலாம். திருக்குறள், பத்துப்பாட்டு, எட்டு தொகை, ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிருங்காப்பியம் போன்ற நூல்கள் கிடைக்கிறதுக்கு அந்த ஓலையும் ஒரு காரணமுங்க. அதனாலதான் தமிழர்களோட பெருமை இன்றளவுக்கு நிலைச்சு நிக்குது. இதுல இருந்தே தெரிய வேண்டாமா தமிழர்களுக்கு பனைமரம் எவ்வளவு பெரிய பொக்கிஷம்னு? பனைமரத்துல ஓலைக்கு அப்புறம் மட்டை தாங்க. அந்த மட்டைய தமிழர்கள் கூழுக்குன்றதுக்காண்டி துடுப்பா பயன்படுத்துவாங்க. பாத்திருக்கீங்களா? எங்க பாட்டி வீட்டுல எல்லாம் இருக்கும். அந்த மட்டையை இப்ப வெளிநாட்டுல என்னவா பயன்படுத்துறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்படி கீழே பாருங்க. அடுத்து பார்க்க போறது பனம்பழம். பனம்பழம்னா நொங்கு பருவத்துல வெட்டலைன்னா அது பழுத்து பனம் பழமா விழுங்குங்க. அந்த பனம்பழத்தை வச்சு சில பேர் சுட்டு திம்பாங்க. சுட்டு தின்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். நானே சின்ன வயசுல சுட்டு தின்றுருக்கேன். அது மட்டும் இல்லாம வேலிகள் பக்கத்துல அதை போட்டோம்னா வேலிகள் அரிக்காம இருக்கிறதுக்காண்டி அந்த பனம்பழம் மரமா முளைச்சு தாங்கி பிடிக்குங்க. அதுக்கப்புறம் பனங்கிழங்கு இருக்குங்க. அந்த பனம்பழத்தை கும்பலா ஒரு இடத்துல போட்டு லைட்டா 2 தடவை தண்ணி தெளிச்சாலே போதும், நம்ம தை பொங்கலுக்கு சாமி கும்பிடுற அந்த பனங்கிழங்கு ரெடி ஆயிருங்க. எல்லாரும் அதிகமா தேங்காய் தவுணு தின்றுப்பாங்க. ஆனா பனந்தவுணு யாருமே தின்றுக்க மாட்டாங்க. அது காரணம் என்னன்னு தெரியுமா? தேங்காய் தவுணு உடைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும், அதனால வெட்டி தின்றுவாங்க. பனந்தவுணு அப்படி இல்லைங்க. பனந்தவுணு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது பழம் பழுத்து விழுந்ததுக்கு அப்புறம் கிழங்குக்கு முளைக்கப்படுவாங்கல்ல, அந்த கிழங்கு முளைக்கிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதை புடுங்கி போட்டிருந்தா அதுதாங்க தவுணு. ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது CITY யில கிடைக்கிறது ரொம்ப ரேரு. அதனால அவங்க சாப்பிட்டுக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க. ஆனா கிராமங்கள்ல அப்படி இல்லை. கிராமங்களை பொறுத்த வரைக்கும் சீசன் சீசன் அப்பப்போ நினைச்சதை சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அடுத்து பனைமரத்தோட வேர் தாங்க. பனைமரத்தோட வேர் வந்து பாலைவனத்துல முளைக்காது. ஆனா 10 வருஷம் மழை தண்ணி பெய்யலைனாலும் பனைமரம் பட்டு போகாதுங்க. அதுக்கு காரணம் வந்து அதோட வேர் வந்து நிலத்தடி நீரை அந்த அளவுக்கு பாதுகாத்து வச்சிருக்குங்க. பனைமரம் வளர்றதுனால நிலத்தடி நீரை அதிக அளவு சேமிக்கப்படலாங்க. ஆனா பனைமரத்தோட எண்ணிக்கை தமிழ்நாட்டுல வர வர குறைஞ்சிக்கிட்டே வருது. மொத்த இந்தியாவுல 9 கோடி பனைமரம் நிக்கி, அதுல 5 கோடி பனைமரம் நம்ம தமிழ்நாட்டுல தாங்க இருக்கு. பனைமரம் வந்து தென்னை மரம் மாதிரி உயரமா வளர்றதுனால கடற்கரையில அதிகமா அதை பயிரிட்டு இருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா புயலை கட்டுப்படுத்துறதான சக்தி பனைமரத்துக்கு தான் இருக்கு. ஏன் தென்னை மரமும் நீங்க வளருது, அப்ப அது கட்டுப்படுத்தாதான்னு கேட்டா அதுதாங்க கிடையாது. பனைமரம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். தென்னை மரம் அந்த புயலுக்கு தாங்காது, ஒடிஞ்சு விழுந்துருங்க. பனைமரம் வர சீக்கிரம் ஒடியாதுங்க. பனைமரம் வந்து மண்ணரிப்பை தடுக்கிறதுக்கு ரொம்ப முக்கிய பங்கு ஆட்டுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். இந்த பனைமரத்தோட பயன் இவ்வளவுதான் அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லை, நிறைய இருக்குது. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணாதவங்க SUBSCRIBE பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் முன்னேறதும் முன்னேறாததும் உங்க கையில தான் இருக்கு. நீங்க கொடுக்குற ஒத்துழைப்புல தான் நாம வளருவோம், இயற்கையை காப்பாற்ற முடியும். இயற்கையை காப்பாற்றுறதுக்காண்டி தான் இந்த சேனலை முழுக்க முழுக்க ஆரம்பிச்சிருக்கோம். உங்களால முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.